எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இஞ்சி பூண்டு ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி வந்து ரொம்ப முத்தலாக இல்லாமல் நார் இல்லாத இஞ்சியாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவிட்டு தோலை எடுத்துருங்க. தோலை எடுத்துட்டு அது ஈரம் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் உலர்த்திடுங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க, சின்ன சின்ன பீஸாக. இது வெள்ளைப்பூடு ஒரு 1/4 கப் உரிச்சுக்கோங்க. கடுகு 1 டீஸ்பூன். இது கருப்பட்டி வந்து ஒரு சின்ன கியூபாக சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து வெல்லம் எடுத்துக்கிட்டாலும் சரிதான். இது புளி ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு. ஒரு 10 வரமிளகாக்கான எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் வெந்தயத்தூள், ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள். இது வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சருக்கு இப்போ தான் கொதிக்க வச்சுருக்கேன். அது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற வச்சுருங்க. ஏன்னா அரைக்கும் போது அந்த தண்ணியை தான் எடுத்துக்கணும். கொதிக்க வைக்காத தண்ணி எடுத்தால் ஊறுகாய் சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நான் கொதிக்க வச்சுட்டேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. முதல்ல இந்த வரமிளகாயை மட்டும் போட்டு வெதுப்பிடலாம். மற்றதோடு சேர்த்து வரமிளகாயை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வரமிளகாய் வந்து கருகிரும். அதனால் முதல்ல வரமிளகாயை தனியாக போட்டு வெதுப்பிக்குவோம். அடுப்பு குறைச்சி வச்சு வெதுப்பிடுங்க. இப்போ வரமிளகாய் நல்லா வெதுப்பியாச்சு. இதை எடுத்துடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இப்போது 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கோம். இப்போ இந்த இஞ்சி வெள்ளைப்பூடை போட்டு வதக்கிடலாம். இதோடய சேர்த்து வெள்ளைப்பூடையும் போட்டுருங்க. நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா நிறைய நேரம் வதக்கணும். இப்போ கிட்டத்தட்ட நான் 10 நிமிஷம் வதக்கிட்டேன். அடுப்பை சிம்மில் வச்சு கூட வச்சு மாற்றி மாற்றி வச்சு ஒரு 10 நிமிஷம் நான் வதக்கியிருப்பேன். இப்போ வந்து இந்த புளி இருக்கு இல்லையா, அதை போட்டுக்குவோம். கருப்பட்டியை போட்டுக்குவோம். இப்போ அடுப்பை அமர்த்திடுங்க. அடுப்பை அமர்த்திட்டு இதெல்லாம் போடுவோம், மசாலா எல்லாம்.
உப்பு வந்து கொஞ்சம் கூடவே போட்டுக்கோங்க. உப்பு வந்து கெட்டு போகாமல், ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. நம்ம எப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துக்க போகிறோம் ஊறுகாயின்னு சொல்லிட்டாவே. அதனால உப்பு கொஞ்சம் கூட சேர்க்கறதுல தப்பு இல்லை. இது நல்லா ஆறணுன்னு அரைச்சிடலாம். இப்போ வந்து இந்த மிக்சி ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஈரம் இருக்கக்கூடாது. இதில் முதல்ல வரமிளகாயை போட்டு கொஞ்சம் பொடி பண்ணிடுவோம். இப்போ வரமிளகாய் பொடி பண்ணியாச்சு. இந்த புளி, கருப்பட்டி இதெல்லாம் கொஞ்சம் பொடி பண்ணிடலாம். இப்போது இதுக்கு வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சுட வச்சு ஆற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி. இப்போ இதை முடிஞ்ச வரைக்கும் இதெல்லாத்தையும் நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இன்னி போடுற வெள்ளைப்பொடியும் இஞ்சியும் பேஸ்ட் மாதிரி அரைக்க வேண்டாம். அதுக்காகத்தான் இதெல்லாம் முதல்ல அரைச்சது. இனி வெள்ளைப்பொடியும் இஞ்சியையும் பெரு பெருன்னு அரைக்கணும். இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சா நல்லா இருக்காது, அதனால பெரு பெருன்னு அரைச்சிருங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ 10 ஸ்பூனுக்கான எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் கெட்டு போகாது. எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றி காய வச்சு கடுகு போட்டு தாளிச்சிருங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சு இந்த அரைச்சி வச்சிருக்கிறத போட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் கை போடாமல் பாருங்கள். அப்படி கை போடுற மாதிரி வந்துருச்சுன்னா அது உடனே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் அந்த ஊறுகாயை. இது வந்து நீங்கள் வெளியிலே வைக்கலாம். கை போட்டுச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் எண்ணெய் வந்து வெளியில் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் அடுப்பை அமர்த்தி எடுத்துடலாம். ஆற வச்சு அப்புறமாட்டி கண்டெய்னரில் போட்டு வைக்கணும்.
இப்போது இஞ்சி பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு எப்படி வந்ததுன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.